அடுத்ததாக என் அருமையானவர்களே, இந்த இரவு தொழுகையை பொறுத்தவரையில இதனுடைய நேரம் என்பது இஷாவுடைய தொழுகையை ஒருவர் நிறைவு செய்ததிலிருந்து ஃபஜ்ருடைய அதான் வரை இந்த தொழுகைக்குரிய நேரமாகும். ஃபஜ்ருடைய அதான் வரை இந்த தொழுகைக்குரிய நேரமாகும். எனவே நாம் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதர் இரவினுடைய பின்பகுதியிலே தொழுகின்ற பொழுது அது தஹஜ்ஜுத் என்ற பெயரை பெறுகிறது. அந்த நேரத்தினுடைய அடிப்படையிலே அது தஹஜ்ஜுத் என்ற பெயரை அடைகிறது. இரவினுடைய முன்பகுதியிலே ஒருவர் தொழுகின்ற பொழுது ஸலாத்துல் லைல், கியாமுல் லைல் என்ற பெயர் கிடைக்கிறது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஸலாத்து தராவீஹ் என்று தலைப்பு போடுகிறார்கள். தராவீஹ் என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ஓய்வெடுத்து தொழுகிற தொழுகை. தராவீஹ் என்ன சொன்னது? இப்ப ராகத் என்ற வார்த்தை பாய்க்கிறோம் இல்லையா நாங்க? ராகத், ராகத், இந்த ராகத் என்ற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது. ராகத் என்பது என்னது? ஒரு அரபு வார்த்தை. ராகத் என்றால் என்னது? ஓய்வு. ஓய்வு, ஒரு மனிதருக்கு அந்த இப்படி அமைதி. அப்ப தராவீஹ் என்பது அதிலிருந்து வந்த வார்த்தை. தராவீஹ் என்று சொன்னால் ஒருத்தர் ஓய்வு எடுத்து தொழக்கூடிய தொழுகை என்பதுதான் அதற்குரிய பேர். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஸலாத்து தராவீஹ் என்று போட்டாலும் தராவீஹ் என்ற பேர் ஹதீஸ்கள்ல வந்து இடம்பெறல, இந்த வார்த்தை வரல. ஸலாத்துல் லைல் என்று, கியாமுல் லைல் என்று இப்படி பெயர்கள் தான் வருகிறது. இப்ப தராவீஹ் என்ற பெயரை வைத்தாலும் கூட இது ஓய்வெடுத்து தொழப்படுதா? எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன, மூச்சு விட கூட டைம் இல்லை, அப்படி வேகமா தொழப்படுது. ஒருத்தருக்கு மூச்சை விட கூட நேரம் இல்லாத அளவுக்கு என்னது, வேகமாகத்தான் தொழுது முடிக்கப்படுது. இந்த தராவீஹ் என்ற வார்த்தைக்கே நேர்மாறாகத்தான் அந்த தொழுகை இருப்பதை நாங்க பார்க்கிறோம். எனவே நறுமையானவர்களே, இந்த தொழுகையுடைய நேரம், இந்த இரவு தொழுகையுடைய நேரம் என்பது இஷா தொழுகைக்கு பிறகிலிருந்து ஃபஜ்ருடைய அதான் வரையிலாகும். நபி அவர்கள் இந்த தொழுகையை பலவிதமாக தொழுதிருக்கிறார்கள். எப்படி என்று பாத்தீங்கன்னு சொன்னா, சில நேரங்கள்ல முந்திய இரவிலே தொழுது விடுவார்கள், முந்திய இரவில தொழுவார்கள். சில நேரங்கள்ல பிந்திய இரவுல தொழுவார்கள். சில நேரங்களில் முந்திய இரவில் சில ரகாத்துகளை தொழுவார்கள், பிந்திய இரவில் ஏனைய ரகாத்துகளை தொழுவார்கள். உதாரணமாக 11ல 4 முந்திய இரவுல தொழுவாங்கன்னு சொன்னா 7 பிந்திய இரவுல தொழுவார்கள். இப்படி பல விதமாக நபி அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். இந்த 11 தான் தொழுதார்கள். இந்த 11 நபி அவங்க முந்திய இரவுல தூங்குவாங்க, அதாவது தொழுவார்கள், அல்லது பிந்திய இரவுல தொழுவார்கள், அல்லது முந்திய இரவிலே சில பகுதியை தொழுவார்கள், அதே போன்று பிந்திய இரவுல சில பகுதிகளை தொழுவார்கள். இப்படியெல்லாம் நபி அவர்கள் இந்த தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். அடுத்ததாக நறுமையானவர்களே, இந்த பிந்திய பகுதியிலே தொழுகின்ற பொழுது அதற்கு தஹஜ்ஜுத் என்ற பெயர் வருகிறது. முந்திய இரவிலே தொழுகின்ற பொழுது அதற்கு ஸலாத்துல் லைல் என்ற பெயர் வருகிறது. எனவே இதுதான் இந்த தொழுகையுடைய சட்டம். அடுத்ததாக நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இரவு தொழுகையிலே நீங்கள் வித்திரை கடைசியானதாக இறுதியானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இது ஹதீஸ்கள்ல வருது. நீங்க அந்த ஹதீஸ்களை, நான் இப்ப சொன்ன ஹதீஸ்களை கூட பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு சுபகை அஞ்சும் பொழுது வித்திரை தொழுது கொள்ளட்டும் என்று சொல்றாங்களா இல்லையா? அப்ப எனவே வித்திர் என்பது கடைசி தொழுகையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய இரவு தொழுகையிலே கடைசியானதாக வித்திர் இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே அந்த அடிப்படையில இப்ப உதாரணமாக இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸை குறிப்பிடுகிறேன். இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்றால், வித்திரை பற்றி சொல்கின்ற பொழுது வித்திரை பற்றி நபி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு மனிதர் அந்த வித்ருடைய தொழுகையை பிந்திய இரவிலே எழுந்து தொழுவதற்கு முடியாது என்று பயப்படுவார் என்றால், பிந்திய இரவிலே எழ முடியாது என்று பயப்படுவார் என்றால் அவர் முந்திய இரவிலே தொழுது கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பிந்திய இரவிலே அவருக்கு எழ முடியும் என்றால் பிந்திய இரவிலே எழுந்து தொழுது கொள்ளட்டும் என்பது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். எனவே அந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே என் அருமையானவர்களே, நாம் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதருக்கு வித்திர வந்து பிந்திய இரவுல தொழ முடியும், பிந்திய இரவு நான் எழுவேன் என்று அவர் உறுதியாக இருப்பார் என்றால் பிந்திய இரவில் எழுந்து தொழுவது சிறப்பானது. அப்படி முடியாதென்றால் அவர் முந்திய இரவிலே தொழுது கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்று செய்தி வருகிறது. எனவே அந்த அடிப்படையிலே நாம் வித்திரையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். வித்ருடைய தொழுகை என்பது ஒற்றைப்படையான ரகாத்துகளை கொண்ட ஒரு தொழுகையாக இருக்கிறது. அதே நேரத்திலே அதை ஒரு மனிதர் இரவினுடைய பின்பகுதியிலே ஆக்கிக் கொள்வது சிறப்பானது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபைன்ன ஸலாத்து ஆஹிருல் லைல், இரவினுடைய பின்பகுதியிலே தொழப்படுகின்ற தொழுகை என்பது மஷ்ஹூதத்துன், அது மலக்குகளால் சாட்சி சொல்லப்படுகின்ற ஒரு தொழுகையாகும் என்று சொன்ன ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. எனவே அந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே அதை பிந்திய இரவிலே தொழுவது சிறப்பு என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் விளங்குகிறோம். மற்றொரு ஹதீஸை பாருங்கள், புகாரியிலே வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனது நண்பர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு மூன்று விடயங்களை உபதேசம் செய்தார்கள். நான் அந்த மூன்றையும் மரணிக்கின்ற வரை நான் அவைகளை விடவே இல்லை என்று சொன்னார்கள். அதில் ஒன்று என்னவென்றால் ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகள் நோட்பது. அடுத்ததாக சொன்னார்கள், அதாவது லுஹாவுடைய தொழுகை என்று சொன்னார்கள். அடுத்ததாக தூங்குவதற்கு முன்பு வித்திர் என்று சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் ஒருவருக்கு வித்திரை ஒருவருக்கு இரவிலே தூங்கச் செல்வதற்கு முன்பும் தொழுது கொள்ள முடியும் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று ஒருவர் உறுதியாக எழுவார் என்றால் பிந்திய இரவில் எழுந்து தொழுவது கொள்வது சிறப்பானது என்பதற்கும் நாம் ஹதீஸ்களை பார்த்தோம். எனவே இதுதான் இன்றைய இரவு தொழுகையோடு சம்பந்தப்பட்டுள்ள செய்திகள். இத்தோடு நமது உரையை நிறைவு செய்கிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.